வணக்கம். இன்று மே தினம், உழைப்பாளர் திருநாள் என்பார்கள். இரண்டு வகையான உழைப்பு இருக்கிறது. உடலால் உழைப்பது, மூளையால் உழைப்பது. இந்த உடலால் உழைக்கிற தொழிலாளர்கள் ஒரு காலகட்டத்தில் ஓய்வின்றி உழைப்பதற்காக பணிக்கப்பட்டார்கள், கட்டளையிடப்பட்டார்கள், வற்புறுத்தப்பட்டார்கள், மிரட்டப்பட்டார்கள். அந்த மிரட்டலை தாங்க முடியாமல் ஒரு காலத்திலே புரட்சி வெடித்தது. மக்கள் கவிஞர் இன்குலாப் சொல்லுவார், எல்லா வழிகளையும் அடைத்துவிட்டு பூனையை எதிர்கொள், புலியை காண்பாய் என்பார். அப்படி ஒடுக்கப்பட்ட இனமாக இருந்த தொழிலாளர் இனம் புரட்சி செய்து எட்டு மணி நேரம்தான் வேலை, அதிகபட்சம் பத்து மணி நேரம்தான் வேலை என்று ருஷ்யாவிலே அந்த புரட்சி வெடித்தது. அதற்கு முன்னர் பதினாறு மணி நேரம், இருபது மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை என்று தொழிலாளர்கள் கசக்கி பிழியப்பட்டார்கள். கரும்பு கசக்கி பிழியப்பட்டால் வேண்டுமானால் விளைவு இனிப்பாக இருக்கும். ஆனால் மனிதர்கள் பிழியப்பட்டால் விளைவு மிக மிக கசப்பாக இருக்கும் அல்லவா? ஆகவே அந்த தொழிலாளர்கள் கடுமையான புரட்சிக்கு பின்னால் இப்படியாக அந்த புரட்சி வெடித்து ஜெயித்தது. வலம்புரி ஜான் சொல்லுவார், தோற்கடிக்கப்பட்ட புரட்சிகளை கலகங்கள் என்பார்கள், வெற்றி பெற்ற கலகங்களை புரட்சிகள் என்பார்கள் என்று. அப்படியாக இல்லாமல் புரட்சியாகவே வெடித்து புரட்சியாகவே வெற்றி பெற்றது இந்த உழைப்பாளர் புரட்சி, தொழிலாளர் புரட்சி. ஆகவே அந்த விளைவாகத்தான் இந்த தொழிலாளர் தினம் மே ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சரிங்க, நம்முடைய வாழ்க்கைக்கு அதுக்கு என்ன அப்படின்னா, நாம் நம்மிலே பல பேர் உடம்பால் உழைக்கிறவர்களை சாதாரணமாக நினைக்கிறோம். நாம் பார்த்திருக்கிறோம், ஹோட்டலில் சிப்பந்தி வேலை பார்க்கிறவர்கள், அதாவது சர்வர் வேலை பார்க்கிறவங்கள நம்ம எப்படி கூப்பிடுறோம்? ஹலோ ஏங்க, இப்படி எல்லாம் கூப்பிடுகிறவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த உழைப்பாளர் தினத்திலே நாம் யோசிக்க வேண்டியது என்னவென்றால், மூளையால் உழைக்கிறவர்கள் ஒரு சிறப்புடையவர்கள் என்றால் உடலால் உழைப்பவர்களும் சிறப்புடையவர்கள் தான். இந்த சமூக அமைப்பிலே உடலால் உழைப்பவர்களுக்கு வருமானம் குறைவாக இருக்கிறது என்பதற்காக அவர்களை கீழாக, அவர்களை மோசமாக நினைப்பது தகாது என்பதை தயவு செய்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் இந்த தொழிலாளர் தினம் நமக்கு கொண்டாடப்பட்டு சில பாடங்களை நமக்கு சொல்லுகிறது. இன்றிலிருந்தாவது உடம்பால் உழைக்கிறவர்களை தாழ்வாக நினைக்க வேண்டாம். ஹோட்டலிலே வேலை செய்கிற சர்வர்களை நாம் மரியாதையாக, சார் வணக்கம் சார், என்ன சார் இருக்கு இன்னைக்கு அப்படின்னு கேட்கலாமே. என்ன நாம் குறைந்து போயிடுவோம், என்ன அவர் உச்சாணி கொம்புல போய் உட்கார்ந்துட போறாரா? இல்லையே. எந்த ஹோட்டல் சர்வராவது இவ்வாறு பேசப்பட்டால் அவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். மிஷின் யுகம் என்று புதுமை பித்தன் ஹோட்டல் சர்வர் மனிதாபிமானத்தோடு இருப்பதை ஒரு க கதையிலே சிறுகதையிலே எழுதியிருக்கிறார். அதே மாதிரி மதிப்பிற்குரிய பாலச்சந்தர் அவர்கள் சர்வர் சுந்தரம் என்று ஒரு படம் எடுத்திருக்கிறார். இன்று அதை பற்றி யோசித்து பார்க்கலாம். மிஷின் யுகம் புதுமை பித்தன் என்று இணையதளத்திலே தேடினால் கிடைக்காதா என்ன? படித்து பாருங்கள். தொழிலாளர்களுடைய வாழ்க்கை சிறப்படைய வேண்டும், அவர்களுடைய நிகர ஆண்டு வருமானம் அதிகமாக வேண்டும் என்று பல பேர் போராடி இருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நாம் நினைத்து பார்க்கலாம். மகாகவி பாரதி, பாரதிதாசன். மகாகவி பாரதி எழுதியிருக்கிறார், கரும்பு தோட்டத்திலே, அந்த கரும்பு தோட்டத்திலே எத்தனையோ தொழிலாளர்கள் சிரமப்படுகிறார்களே என்று கரும்பு தோட்டத்திலே சிரமப்பட்டு கொண்டிருந்த தொழிலாளர்களை பற்றி உருகி உருகி எழுதியிருக்கிறார். அதே மாதிரி பாரதிதாசன் சிவப்பு என்கிற நிறத்தை பற்றி எழுத ஆரம்பித்தாலேயே கவிஞர்கள் ஆஹா, ஒரு அழகான பெண்ணின் கன்னம் நாணத்தால் சிவந்தது என்று எழுதுவார்கள். ஆனால் பாரதிதாசன் தான் முதன் முதலில் ஆஹா சிவப்பு உழைத்த தொழிலாளிகளின் உள்ளங்கை மாதிரி சிவப்பு என்று எழுதினார் பாரதிதாசன். அதே மாதிரி திருவி கல்யாண சுந்தரனார், அவரை தமிழ் அறிஞராகத்தான் பல பேருக்கு தெரியும். அவர்தான் தொழிற்சங்கத்திலே மிக கடுமையான உழைப்பின் மூலமாக தொழிலாளர்களுக்கு பலவிதமான உரிமைகளை பெற்று தந்தவர். தொழிற்சங்கம் அமைப்பதற்கான உரிமையை பெற்று தந்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். அவரை பற்றி இன்று கொஞ்சம் நாம் யோசித்து பார்க்கலாம். அதே மாதிரி ஜெயகாந்தன், அவருடைய பல எழுத்துக்கள், ஏனென்றால் அவரே ஆரம்ப காலகட்டத்திலே உடம்பால் உழைப்பவராகத்தான் தன்னுடைய வேலையை தொடங்கினார். அதற்கு பிறகுதான் மூளையால் உழைக்க ஆரம்பித்தார். அதாவது பிசிக்கல் ஒர்க்கர், செரபிரல் ஒர்க்கர் என்பார்கள். அதாவது அறிவின் மூலமாக சம்பாத்தியம் செய்கிறவர்கள். இதுல உடம்பின் மூலமாக சம்பாத்தியம் செய்கிறவர்கள் என்பதனாலே நாம் தாழ்ந்து அவர்களை நினைக்க வேண்டாம். ஏன் நம்முடைய இளைய தலைமுறையை கூட அப்படி நினைக்கிறது. ஏனென்றால் அதற்கு காரணம் ஒண்ணும் கிடையாது, வருமானம் அதுல குறைவு அப்படிங்கிறது தான். அதற்கு நுட்பமான காரணங்கள் உண்டு, சமூக அமைப்பு தான் காரணம்.
சமூக அமைப்பினுடைய நுட்பமான சிற்சில வேறுபாடுகளின் மூலமாகத்தான் உடல் உழைப்பு செய்கிறவர்களுக்கு வருமானம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. எனவேதான் இந்த உடல் உழைப்பின் மூலமாக வருகிற வருமானத்தை நாம் அதிகப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்னா, நமக்கு தெரிந்த நம்மிடம் பணிபுரிகிற தொழிலாளர்களுக்கு அதிகமாக தரலாம். தவறொன்று கிடையாது. நீங்கள் படித்து பார்ப்பீர்களேயானால் ஏவிஎம் நிறுவனம், சினிமா நிறுவனம் இருக்கிறதே, அது ஒவ்வொரு மே தினத்திற்கும் தொழிலாளருடைய ஊதியத்தை மிக அதிகமாக தருவதாக நாங்கள் படித்திருக்கிறோம். அது மாதிரி பல நிறுவனங்கள் இருக்கலாம், எங்களுக்கு தெரியல. அதே மாதிரி குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட தேதியில் தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது என்பதை இன்று வரை பன்னெடுங்காலமாக மதிப்பிற்குரிய ஏ வி வையப்ப செட்டியார் அவர்கள் ஒரு உறுதியாக வைத்திருந்தார் என்பதையும் நாங்கள் படித்திருக்கிறோம். ஆக தொழிலாளிகளை, கூட இருக்கிறவர்களை, நமக்கு பலவிதமாக உதவி செய்கிற பணிபுரிகிற அவர்களை மிக மிக மரியாதையோடு நடத்துவது, அவர்களை தாழ்வாக எண்ணாமல் இருப்பது என்பதெல்லாம் நாம் இன்றிலிருந்து கை கொள்ள வேண்டிய ஒரு பண்பு ஆகும். நாங்க பார்த்திருக்கோம், நீங்களும் பார்த்திருப்பீங்க. கிராமத்துல அதிக வயதுடைய தொழிலாளிகளை முதலாளிகளின் பையனும் பெண்ணும், குறைந்த வயதுடைய பையனும் பெண்ணும் வா போ என்று ஒருமையில் அழைப்பது, மிரட்டுவது என்பதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். எனவே இந்த தொழிலாளர் தினத்திலிருந்தாவது அவர்களை போன்றவர்கள் மாறுவது கட்டாயம், மாற வேண்டும் என்கிற ஒரு உறுதிமொழியை கூட எடுத்துக்கொள்ளலாம். அதைத்தான் ஜெயகாந்தன், பிரபஞ்சன், பாலகுமாரன் போன்ற பல எழுத்தாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். உழைப்பாளர்களை உயர்வாக நினைக்க வேண்டும், அவர்கள் இல்லை என்றால் இந்த சமூகம் ஸ்தம்பித்து போகும் என்பதாக பல பேர் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி உழைக்கிறவர்களுக்கு வருமானம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அது குறைவாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு மூளையால் உழைக்கிற பல மனிதர்களுக்கு இணையாக சம்பளம் வருமா என்று கேட்டால் கிடையவே கிடையாது. அவர்களுடைய உடம்பு ஒரு ரோபோ மாதிரி, தொழிலாளர்களுடைய உடம்பு ஒரு ரோபோ மாதிரி, ஒரு இயந்திரம் மாதிரி உழைத்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஓவர் டைம் என்று ஒரு வசதி இருந்தது, அல்லது வம்பு இருந்தது. அதாவது உழைப்பாளர்கள் தொழிலாளர்கள் விரும்பினால் அதிக நேரம் வேலை செய்யலாம், எட்டு மணி நேரத்திற்கு மேலும் இன்னொரு எட்டு மணி நேரம் வேலை செய்து சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று இருந்தது. அப்படி ஓவர் டைம் செய்ததுனால பல தொழிலாளருடைய உழைப்பாளருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டது.
அதை மையமாக வைத்து ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய கதை மிக பிரபலமான கதை தான். ஆனந்த விகடத்திலே விகடன் பத்திரிகையிலே பிரசுரிக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான், அந்த கதையை படித்த பிறகுதான் பல முதலாளிகளை கூட ஓவர் டைம் இருக்கிற வசதியை எடுத்தார்கள். வேணாம், உழைப்பாளிகளுக்கு ஓவர் டைம் கொடுக்கறதுனால உழைப்பாளிகளுடைய தொழிலாளிகளுடைய உடல்நலம் பாதிக்கப்படுகிறது என்று வேண்டாம்னு சொன்னார். உடல்நலம் நன்றாக இருக்கிறவர்களுக்கு சரி, ஆனால் அந்த ஓவர் டைம் என்கிற மாய மோகினியிடம் சிக்கிக்கொண்டு உடல்நலத்தை இழந்த பல தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பதனால்தான் இதை சொல்லுகிறோம். அதே மாதிரி இந்த கம்யூனிஸ்ட் எழுத்தாளர்கள் என்று சொல்லலாம், அப்படி என்று ஒரு பிரிவு சொல்லலாம், சரியான வரையறை என்று சொல்ல முடியாது. மதிப்பிற்குரிய எஸ் ஆர் கே அவர்கள், விந்தன் அவர்கள், பொன்னீலன், சு சமுத்திரம், மேலாண்மை பொன்னுசாமி போன்றோரெல்லாம் நிறைய தொழிலாளர்களுடைய, உழைப்பாளிகளுடைய, விவசாய பெருமக்களுடைய வேதனைகளை, வலிகளை எழுதியிருக்கிறார்கள். என்றால் பல உயர்தர மேட்டுக்குடி மக்களுக்கு இவர்களுடைய வலி என்னவென்றே தெரியாது. ஒரு போராட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சா இங்கிலாந்துல, ஏழை எளிய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை போய் இங்கிலாந்து ராணியிடம் ஒருவர் சொல்லுகிறார், இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள், ஆங்கிலத்தில் சொல்றார், நான் தமிழ்ல சொல்றேன், ஏழை எளிய மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக போராடுறாங்க? They don't have bread to eat. அவர்களுக்கு சாப்பிடுவதற்கு ரொட்டி துண்டு இல்லை. உடனே ராணி ஒரு வெள்ளந்தியா குழந்தைத்தனமா கேட்கிறாங்க, if they don't have bread to eat, why can't they eat cakes? Bread இல்லைன்னா என்ன, கேக் சாப்பிட சொல்ல வேண்டியதானே. பிரெட்டே இல்லைன்னா கேக் எப்படி கிடைக்குங்கிற எண்ணம் கூட அவங்க கிட்ட இல்லை. ஏன்னா அந்த அளவிற்கு வறுமை அங்கே இருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியாது. அப்படி தெரியாமல் கூட பல பேர் இருக்கிறார்கள். எனவே இன்றிலிருந்தாவது நம்மில் பல பேர் முதலாளிகளாக இருக்கிறவர்கள் தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சம்பளம் தரலாம் என்று தீர்மானித்தால் அது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி அவர்களையும் சரிசமமாக மதிக்கலாம். ஓட்டல் சர்வர்களை, கார் ஓட்டுநர்களை, இவர்களை எல்லாம் சரிசமமாக இப்படியாக வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். விவசாய வயல்களிலே வேலை செய்கிறவர்களை, கூலி தொழிலாளர்களை இன்னும் மதித்து பேச, இன்னும் சமதையாக வைத்து பேச அவர்களுடைய மனதும் சந்தோஷமாகும், நமக்குள்ளும் ஒரு நிறைவு வரும். நாம் நினைப்போம் முயற்சினாலே நாம் கஷ்டப்பட்டேன் பெரியாளானேன். அப்படி அல்ல, எல்லாம் இறையருள் என்று சொல்லலாம், அதிர்ஷ்டம் என்று சொல்லலாம், சந்தர்ப்பம் என்று சொல்லலாம், சூழல் என்று சொல்லலாம், கடவுள் கருணை என்று சொல்லலாம். முயற்சி மட்டுமே நம்மை முன்னேற்றிவிட முடியாது.
ஏனென்றால் எல்லோரும் தான் முத்து வேண்டும் என்று முத்துக்குளிக்க கடலுக்குள்ளே விழுகிறார்கள். எல்லோருமே முத்துக்களோடா திரும்பி வருகிறார்கள் இல்லையே. முத்துக்குளிக்க போகிறவர்கள் செத்தும் போகிறார்கள். சாகலாம் என்று கடலிலே விழுந்தவர்களிலே சில பேர் முத்துக்களோடு திரும்பியும் வருவார்கள். எனவே இயற்கை, கருணை, அதிர்ஷ்டம் என்று பலவிதமான நுட்பமான காரணங்கள் அதில் இருக்கின்றன. அது விவாதத்திற்குரியது. ஆகவே நான் கடுமையாக உழைத்தேன், உழைப்பாளியாக இருந்தேன், நான் இப்பொழுது முதலாளியாகிவிட்டேன் என்றெல்லாம் எல்லோரும் சொல்லிவிட முடியாது. பல உழைப்பாளிகள் திறமையும் அறிவும் இருந்தும் கூட வேறு சில காரணங்களால் பெரிய அளவில் வர முடியாமல் இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இந்த உலகத்திலே இவன்தான் இந்த துறையிலே மிகச் சிறந்தவன் என்று உலகம் சொல்லுகிற பொழுது அவனை விடவும் மிகச்சிறந்த திறமை படைத்தவன் அவருடைய காலடிக்கு கீழே வேறு வேறு பல காரணங்களால் இருக்கிறான் என்று நாம் படித்திருக்கிறோம். எனவே பணம் படைத்தோர், மேட்டுக்குடியினர், உயர்ந்த பொருளாதார வசதிகளிலே இருப்பவர்கள் தன்னில் தன்னுடைய தொழிற்சாலைகளில், வீடுகளில் தன்னிடம் பணியாற்றுகிற உழைப்பாளிகளுக்கு, தொழிலாளர்களுக்கு அதிக சம்பளம், அதிக மரியாதை, இரண்டும் இரண்டும் தான் குறைவாக இருக்கிறது. அதிக சம்பளம், அதிக மரியாதை இரண்டையும் தந்தால் இந்த தொழிலாளர் வர்க்கம் மகிழும். அதைத்தான் இந்த மனப்போக்கு, அந்த மனமாற்றம் எப்படி வரும் என்றால், இப்பொழுது நாங்கள் சொன்னோமே அந்த மாதிரியான எழுத்தாளருடைய எழுத்துக்களை படித்தால் வரும். மதிப்பிற்குரிய ஜெயகாந்தன், பிரபஞ்சன், பாலகுமாரன், கண்ணதாசன், ஜெயமோகன், குறிப்பாக ஜெயமோகன் அவர்கள் இப்பொழுது நிறைய அது குறித்து எழுதியிருக்கிறார். இணையதளத்திலே அவர் நிறைய எழுதுகிறார். ஜெயமோகன் என்று இணையதளத்திலே தேடுவீர்களேயானால் அவருடைய எழுத்துக்களை நீங்கள் படித்து பார்க்கலாம். காசர்கோடு என்கிற கேரளா இடத்திலே அவர் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்திலே இருந்து கொண்டு எவ்வளவோ போராட்டங்களை ஒரு எழுத்தாளராக, ஒரு போராளியாக நடத்தி இருக்கிறார். அவருடைய அனுபவங்கள். அதே மாதிரி எழுத்தாளர் பாலகுமாரனுடைய அனுபவம், டஃபேலே டஃபே என்கிற ஒரு தொழிற்சாலையிலே அவர் பணிபுரிந்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், அதையெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி ஜெயகாந்தன் அவர் பெரிய நிறுவனத்திலே பணியாற்றியதில்லை, ஆனால் அவருடைய வாழ்க்கை ஒரு தொழிலாளியாகத்தான் ஆரம்பித்தது. இவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் படித்து பார்த்தால் மூளையால் உழைப்பது என்பது மிகுந்த பெரிய விஷயம் அல்ல, உடலால் உழைப்பது என்பது தாழ்ந்த விஷயம் அல்ல, படிப்பு வராமல் போவது என்பது அவமானத்திற்குரியதல்ல, கல்வி படிப்பு வராமற் போவது அவமானத்திற்குரிய படிப்பு படிப்பான விஷயமாக அல்ல. ஒரு மாணவனை வந்து நம்ம உதாசீனப்படுத்துறோம் அவனுக்கு படிப்பு வரலங்கிறதுக்காக. ஒரு மாணவன் சரியாக பள்ளிக்கூடத்துல படிக்க முடியலங்கிறதுக்காக அவனை கேவலப்படுத்துறோம். அது ஒன்றும் கேவலமான விஷயம் அல்ல என்பதை இவர்களுடைய எழுத்துக்களை படித்தால் தெரிய வரும். பட்டதாரி அல்ல ஜெயமோகன் என்கிற எழுத்தாளர்.
பெரிய படிப்பாளி என்று சொல்ல முடியாது. அதாவது பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில, கல்லூரியை பாதியில விட்டவர் தான் ஜெயமோகன். இன்றைக்கு மிகப்பெரிய எழுத்தாளராக அவர் இருக்கிறார் என்றால் உழைப்பு தானே. பின்னால ஜெயகாந்தன் கிட்ட ஒரு தடவை கேட்டாங்க, எவ்வளவு நீங்க படிச்சிருக்கீங்கன்னாங்க. அவர் சொன்னாரு, முறைகெட்ட படிப்பு எதுவும் என்னிடம் இல்லைன்னார். அது என்னது முறைகெட்ட படிப்புன்னா, அவர் சொல்றது பள்ளிக்கூடத்துல படிக்கிறதையும் கல்லூரியில படிக்கிறதையும் தான் சொன்னார். அதை முறை சார்ந்த படிப்புமாங்க, ஃபார்மல் எஜுகேஷன். ஜெயகாந்தன் மாத்தி சொல்றாரு பாருங்க, முறைகெட்ட படிப்புங்கிறார். எதை? பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் படிப்பது. எனவே படிப்பு என்பது ஒரு விஷயத்தை பற்றிய ஞானம் அல்லவா? ஒருவர் ஒரு பட்டதாரியாக இல்லை என்பதனால், பள்ளிக்கூடத்தில் அவர் சரியாக படிக்கல என்கிறதுனால, பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு போயிட்டாருங்கிறதுனால அவருக்கு அறிவில்லை என்றோ புத்தி இல்லை என்றோ ஞானம் இல்லை என்றோ நினைக்கலாகாது. நம்மிலே பல பேர் அப்படித்தான் நினைக்கிறோம். நான் பிஹெச்டி படிச்சிருக்கேன், நான் ஐஏஎஸ் படிச்சிருக்கேன், நான் ஐபிஎஸ், நான் ஐஆர்எஸ், ஐஎஃப்எஸ். சரி, நீங்கள் மிகப்பெரிய அறிவாளி, நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் தொழிலாளிகள், உழைப்பாளிகள், கையால் உழைக்கிறவர்கள், காலால் உழைக்கிறவர்கள், உடம்பால் உழைக்கிறவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றும் அறிவில்லாதவர்களோ தாழ்ந்தவர்களோ இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட மனோபாவம் நமக்கிடையே இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த காலகட்டத்தில், இந்த யுகத்தில், இந்த பொழுதுகளில் எல்லாம் தானே முக்கியம். பணம் சம்பாதிப்பது முக்கியம். பணம் சம்பாதிப்பது என்பது அறிவால் மட்டுமே வருவதில்லை, உடலாலும் வருவது, உழைப்பாலும் வருவது, இப்படி எல்லா வகையிலும் வருகிறது. அப்படி முறையான படிப்பு அல்லது முறைகெட்ட படிப்பு, ஜெயகாந்தன் சொல்வது மாதிரி இன்ஃபார்மல் எஜுகேஷன், ஃபார்மல் எஜுகேஷன் என்று பள்ளியிலே ஒரு மாணவன் சரியாக படிக்கவில்லை என்றால் நம்ம திட்டுறோம், நீ மாடு மேய்க்க தான் லாய்க்கு, உன்னை ஹோட்டலில் கொண்டு போய் சேர்க்க போறேன். ஜெயகா ஜெயமோகன் அவர்கள் ஒரு தன்னுடைய இணையதளத்தில் எழுதுகிற பொழுது தன்னுடைய மகனை தன்னுடைய மகனை திட்டுகிற பொழுது அப்படி திட்டி இருக்கிறார். அவருடைய மனைவி அப்படி திட்டுவதாக அவர் எழுதியிருக்கிறார். நீ சரியா படிக்கல அஜிதன், அவரோட பையன் பேர் அஜிதன், நீ சரியா படிக்கல, உன்னை ஹோட்டல்ல தான் சேர்க்க போறேன். அது குறித்து அஜிதன் வருத்தப்பட்ட பொழுது ஜெயமோகனும் சேர்ந்து வருத்தப்பட்டிருக்கிறார், அப்படி சொல்லி இருக்க கூடாது என்று. ஆகவே உடலால் உழைப்பதை, உடம்பால் உழைப்பதை, உழைப்பாளியாக இருப்பதை, தொழிலாளியாக இருப்பதை சாதாரணமாக ஏன் நினைக்கிறோம் என்றால் வருமானம் தான் காரணம். அதீத வருமானம், அதிக வருமானம் இருந்தால் உலகம் எல்லோரையும் மதிக்கும், பணம் தானே.
கையில் காசு வச்சிருந்தா தப்பும் சரியக்கா என்பார் வைரமுத்து. தப்புன்னு இல்லை, கையில காசு சரியா வச்சிருந்தா, சரியான காசா வச்சிருந்தா உலகம் மதிக்கும் அல்லவா? ஆகவே அது நம்ம கையில இருக்கு. நம்ம கையிலன்னா பல முதலாளிகள் கையில், மேட்டுக்குடிகளின் கையில் இருக்கிறது. ஏன் ஜோதிடத்திலே கூட சொல்லுகிறார்கள், ராகு தோஷம் விலக வேண்டும் என்றால் தொழிலாளர்களுக்கு நிறைய பொருளுதவி செய்ய வேண்டும், நன்றி அவர்களிடமிருந்து எதிர்பார்க்க கூடாது, பிரதிபலனை அவர்களிடமிருந்து எதிர்பார்க்க கூடாது என்று சொல்லுகிறார். கோயில் வாசலில் இருக்கிற பிச்சைக்காரர்களுக்கு நான் பார்த்திருக்கிறேன், நாங்கள் பார்த்திருக்கிறோம், பல பக்தர்கள் ஒவ்வொருவருக்கும் நூறு ரூபாய் தருவதையெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். தரலாமே, ஏதோ ஒரு நாள் அவர்களால் உழைக்க முடியாதா? உடம்பால் உழைக்க முடியாமல் தானே இங்கு உட்கார்ந்திருக்கிறார்கள். சில பேர் விதிவிலக்குகள் இருப்பார்கள். எல்லா வயல்களிலும் களைகள் இருக்கும். களைகளை எடுத்து பிடித்து கொண்டு வந்து பேசக்கூடாது அல்லவா? அதே மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்கள், ஹோட்டல் சிப்பந்திகள், முடிதிருத்துவோர், இப்படி பலர் உடலால் உழைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அதை தாழ்வாக எண்ணாமல் நாம் இந்த துறையில இருக்கிறோம், இந்த துறையிலே நாம் ஞானம் பெற்றிருக்கிறோம், அந்த துறையிலே அவர் ஞானம் பெற்றிருக்கிறார் அல்லவா? நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் ஒரு புகழ்பெற்ற ஒரு குட்டி கதை. அதை நான் திரும்பவும் உங்களுக்கு தெரிந்த கதை தான் சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒரு பெரிய படகோட்டி ஒரு பெரிய அறிவாளிய இந்த கரையிலிருந்து அந்த கரை கூட்டிட்டு போனாராம். நடுவுல பெரிய புயல் வந்துருச்சான். உடனே இந்த படகோட்டி, என்னங்க புயல் ரொம்ப அடிக்குது, என்னங்க பண்றது அப்படின்னாராம். உடனே அந்த அறிவாளி சொன்னாராம், எப்படியாவது கரை சேர்த்தி இருப்பா அப்படின்னாராம். ஏங்க, எனக்கு அந்த கரைக்கு போன பிறகு அங்க ராமாயணத்தை பத்தி பேசணும், மகாபாரத்தை பத்தி பேசணும், சிலப்பதிகாரத்தை பத்தி பேசணும் அப்படின்னாராம். ராமாயணம் கத்து வச்சீங்க, சிலப்பதிகாரம் கத்து வச்சீங்க, மகாபாரதம் கத்து வச்சீங்க, நீச்சல் கத்துக்கலையா அறிவாளியே அப்படின்னு அந்த படகோட்டி கேட்டாராம். இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன குட்டி கதை. எனவே அந்த மாதிரி அறிவு புஸ்தகம் படிப்பது மட்டுமல்ல, நீச்சல் கற்றுக்கொள்ளுவது, எல்லா விதமான உடல் சார்ந்த, கை சார்ந்த, கால் சார்ந்த தொழில்களையும் கற்றுக்கொள்வது தானே புத்தி அல்லவா? நல்ல ஓட்டுநர் திறன், நல்ல சமைப்பு. ஆகவே உழைப்பை, தொழிலை இன்றிலிருந்து மதிக்க ஆரம்பிப்போமேயானால், அதுல குறிப்பான இன்னொரு விஷயம் இருக்கு. பெண்கள் இந்த உழைப்பு சக்கரத்தின் உழைப்பு சக்கரம் சுழலுவதற்கு பெண்கள் தான் மிக முக்கிய காரணம். நம்ம அவங்கள வந்து ஆ உனக்கு நீ வீட்டோட இரு, சமையலோட இரு, துவையலோட இரு. துவையல்னா சமைக்கிற துவையல், துணி துவையல். உனக்கு என்ன தெரியும்? சமையல் தெரியும், துவையல் தெரியும், வேற என்ன தெரியும் என்று மிரட்டுகிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சமையலையும் துவையலையும், அதாவது துணி துவைப்பதையும் செய்கிற பெண்களை தாழ்வாகவும், அதே பெண் படிச்சு ஒரு வேலைக்கு வந்துட்டா அது ரொம்ப பெருசாகவும் நினைக்கிறோம். அப்படி அல்ல.
அப்படி பல பேர் நினைக்கிறார்கள். பெண்ணிய சிந்தனையாளர்கள் கூட நீ சமைக்காத, நீ துவைக்காத, அது உன்னோட ஓய்வு நேரத்துல முடிஞ்சா செய்யி, முடியாட்டி விட்டுரு, நீ படி, நிறைய படி, வேலைக்கு வா, சம்பாதி அப்படிங்கும். அப்ப அது எப்படி பெருசாகும், இது எப்படி சிறுசாகும்? கணவனை, குழந்தையை, அவர்களுடைய உடல்நலத்தை பேணுவதற்காக நன்கு சமைத்து போடுவதும் அவர்களுடைய துணியை துவைப்பதும் எப்படி தாழ்வானதாகும்? அதே பெண் நிறைய படித்து ஒரு வேலைக்கு போனால் அது எப்படி உயர்வானதாகும்? ஹோம் மேக்கர் என்பது தாழ்வான ஒரு வேலையா? இதே ஒரு ஆசிரியர், ஒரு பேராசிரியர், ஒரு ஐஏஎஸ் அதிகாரினா அது ரொம்ப பெருசு, ஹோம் மேக்கர் சிறுசு என்று ஒரு தவறான விதைகள் இங்கே தூண்டப்படுகின்றன. படிப்பு என்பது வேலைக்காக மட்டுமல்ல, அது மனசை விசாலப்படுத்த, பொது அறிவை விசாலப்படுத்த, உலகத்தில் என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள, ஆங்கிலம் தெரிந்து கொள்ள, மொழி தெரிந்து கொள்ள, அதற்குத்தான் படிப்பு. படிப்பின் நோக்கம் வேலை என்பதாக ஆகாது. ஏன் தொழிற்கல்லூரியில படிக்கிற பலர் கூட, பல பெண்கள் கூட, பல ஆண்கள் கூட துறை மாறி போயிருக்கிறார்கள் அல்லவா? என்ஜினியர் தானே ஸ்ரீகாந்த் கிரிக்கெட் வீரர், இன்ஜினியர் தானே மௌலி திரைப்பட வசனகர்த்தா, கிரேசி மோகன் அவர்கள் என்ஜினியர் தானே, பிஇ பட்டதாரி தானே, சுஜாதா அவர்கள் பிடெக் பட்டதாரி தானே. அவராவது பெல் நிறுவனத்தில் பணியாற்றினார், இதுவும் செஞ்சார், எழுதினார். கிரேசி மோகன் முழுக்க முழுக்க எழுத்தாளர் தானே. ஆகவே ஒரு தொழில் அது உடலால் உழைப்பதாக இருந்தாலும் மூளையால் உழைப்பதாக இருந்தாலும் அதிலே உயர்வு தாழ்வு என்று இல்லை என்கிற மன தெளிவு நமக்குள்ளே வர வேண்டும். ஏனென்றால் பெண்ணியத்திலே பல பேர் சொல்லுகிறார்கள், சமைப்பதும் துவைப்பதும் அடுக்களை துடைப்பதும் படுக்கையை துடைப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே, தரித்திரம் துடைக்கவும் சரித்திரம் படைக்கவும் வருவதில் தவறில்லையே, அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் சமைப்பதும் ஒன்றும் தாழ்வான விஷயம் அல்ல, அதுதானே முக்கியம். உடல்நலம் பேண வேண்டும் என்றால் குடும்பத்திலே இருக்கிறவர்களுக்கு உடல்நலம் நன்றாக இருக்கணும்னா நல்ல சமையல் இருக்கணும்ல. எனவே அப்படிப்பட்ட பெண்களை நாம் தாழ்வாக பேசவும் வேண்டாம், தாழ்வாக நினைக்கவும் வேண்டாம். ஒரு இடத்துல வேலைக்கு வர்றதுதான் பெருசு, படிக்கிறது தான் பெருசு, அது பெருசாவே இருக்கட்டும், ஆனா இதை சிறுசா நினைக்க வேண்டாம். சமையல் பண்ணுவதை, துணி துவைப்பதை, வீடு கூட்டுவதை, வீட்டை சுத்தமா வச்சிருப்பதை தாழ்வாக நினைக்க வேண்டாம். மொத்தத்தில் இந்த உழைப்பாளர் தினம் நமக்குள்ளே சில மாற்றங்களை உருவாக்கட்டும். உடலால் உழைக்கிறவர்களை தாழ்வாக நினைக்க வேண்டாம், தாழ்வாக பேச வேண்டாம். அவர்களையும் நமக்கு சமமாக நினைத்து பேசவும், அவர்களுக்கு நிறைய அன்பளிப்பும் பணமும் கூலியும் சன்மானமும் தருவோமே என்றால் இந்த உழைப்பாளர் தினம் நமக்குள்ளே ஒரு நல்ல மலர்ச்சியை ஏற்படுத்தும். நமக்கும் அது நல்லது, நம்முடைய மனதும் விசாலமாகும். நன்றி, வணக்கம்.